டியர் ஸ்டூடெண்ட்ஸ், Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி பதினோராம் வீடியோ. இப்போ உங்களுக்கு இரண்டு மெய்யெழுத்துக்கள், ஆங்கிலத்தில் கான்சோனன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எழுத்துக்கள் சேரும்பொழுது என்ன உச்சரிப்பை வார்த்தைகளில் தருகிறது, அதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சரி, இப்போது நான் ஒரு கேள்வி தருகிறேன். அதனுடைய பதிலை வந்து பாடத்தினுடைய நடுவிலோ அல்லது கடைசியிலோ அதனுடைய பதிலை தருகிறேன். இதுதான் கேள்வி. சிலர் என்னிடத்துல கேட்ட கேள்வி இது. நாங்கள் ஆங்கிலம் வந்து வாசிக்க கற்றுக்கொள்கிறோம், ரொம்ப மெதுவாக தான் கற்றுக்க முடியுது, ரொம்ப ஸ்லோவாக கற்றுக்கிறோம், ரொம்ப ரொம்ப வேகமாக கற்றுக்கணும், சீக்கிரமாகவே கற்றுக்கணும். அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற வேகத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதற்கான பதிலை நான் தருகிறேன். இப்போது நாம் பாடத்தை பார்க்கலாம். இந்த எழுத்து, இதை நம்ம ஆன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். ஏ அப்படின்னு சொல்லி அதனுடைய எழுத்தை வந்து ஏன்னு சொல்கிறோம். ஆனால் அது உச்சரிப்பு வந்து ஆ, சரியா? சில சந்தர்ப்பங்களில் குறிலா அ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது, சில சந்தர்ப்பங்களில் ஆன்னு உச்சரிப்பும் வருது. கொஞ்சம் உச்சரிப்புகள் மாறினாலும் நம்ம வந்து ஒரு வசதிக்காக கற்றுக்கொள்வதற்காக இந்த மாதிரி இந்த வ விதத்தில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். அதனால் நான் சொல்ல சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். ஆ, ஏ, இ, ஓ, உ. அதுக்கடுத்து பா, மே, பி, போ, பூ. இங்கே பாருங்கள், இங்கே தான் அந்த எழுத்துக்கள் சேருது. பியோட எல் சேருது, அதுக்கு பிறகு அந்த உயிரெழுத்து வவல் சவுண்டு வருது. அப்போ எப்படி படிக்கணும் நீங்கள் பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களும் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். பிளா, பிளே, ப்ளீ, ப்ளோ, ப்ளூ. ஓகேவா? உங்கள் வசதிக்காக கீழே தமிழ் எழுத்துக்களும் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை விட்டுடலான்னு நீங்கள் ஆங்கில எழுத்துக்களை மட்டும் பார்க்கலாம். சரியா? ஏன்னா இது வந்து நிறைய பேர் வந்து கிராமத்து புறங்களில் இருக்கிற பிள்ளைகள், அவங்களுடைய பெற்றோர்களும் இதை அந்த பிள்ளைங்களை பார்க்க வைக்கிறாங்க, ஆசிரியர்களும் பயன்படுத்துகிறார்கள். அதாவது ரொம்ப ஊருக்கு வெளியில் ரொம்ப தூரத்தில் இருக்கவங்க அந்த மாதிரி. அது மாதிரி படிப்பை நிறுத்தியவர்கள், பள்ளி படிப்பை நிறுத்தியவர்கள், அவங்க வந்து இருபத்தஞ்சி வயசுலேயோ இல்லை முப்பதோ நாற்பதோ ஏதோ ஒரு வயசில் கற்றுக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தமிழ் எழுத்து கூட இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அவ்வளோதான், அந்த காரணம்தான். அடுத்தது இப்பொழுது நம்ம வார்த்தையை பார்க்கலாம். இப்போ இந்த பியோட எல் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் இன்னொரு தடவை வாசிக்கிறேன். பிளா, play, plea, blow, blue. இது உங்களுக்கு கொஞ்சம் புதுசு தான். தமிழ் நல்லா தெரியும், இங்கிலீஷ் சரியாக தெரியாது, வாசிக்க தெரியாதுன்றவங்களுக்கு இது புதுசு. ஏன்னு சொன்னால் தமிழில் இந்த மாதிரி ரெண்டு மெய்யெழுத்து சேர்ந்த மாதிரி மாறி மாறி வர்றது ரொம்ப அபூர்வம். சரியா? இந்த இப்புன்னு சொல்கிறோம், இல்லுன்னு சொல்கிறோம், ரெண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து புல் புல் அப்படின்னு சொல்லி கூட ஒரு ஆ சவுண்டு கேட்குறோம், ஸோ சேர்க்குறோம். ஓகேவா? பிளா, இது பிளே, ப்ளீ, ப்ளோ, ப்ளூ. இப்போ வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். இங்கே இந்த பிஎல் சேர்ந்த வார்த்தைகளுக்கு உதாரணம். இதை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Blend, blue, black, block, blow, bleach, blood, blast, blame. அதற்கு கீழே இப்போ பாருங்கள், இந்த சி என்ற எழுத்தோட இன்னொரு மெய்யெழுத்து, இன்னொரு கான்சோனன்ட் லெட்டர் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருதுன்னு நம்ம கற்றுக்க போகிறோம். அதனால் நான் சொல்கிறத திருப்பி சொல்லுங்கள். கா, கே, கி, கோ, கூ, கிளா, கிளே, கிளீ, க்ளோ, க்ளூ. இப்போது அந்த சிஎல் ரெண்டும் சேர்ந்து வருகிற வார்த்தைகள். இதை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இதே உச்சரிப்பு இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை இங்கே ஆன்ற சவுண்டு வந்து இங்கே ஏன்னு மாறி இருக்கலாம், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கலாம். ஆனால் அந்த சிஎல் சேர்ற அந்த உச்சரிப்பு அதே தான். இங்கே என்ன சொன்னேனோ அதே உச்சரிப்பில் தான் இங்கே வரும். பாருங்கள், இதை நான் சொல்ல சொல்ல சொல்லுங்கள். Click, clean, claim, class, clap, clay, close, clash, clothes, climb, cling. ஓகேவா? அடுத்த பக்கம் பார்க்கலாம்.
பாருங்கள், இதை நான் படிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். எஃப் இந்த எல்லோட சேரும்போது என்ன உச்சரிப்பு வருதுன்னு நம்ம கற்றுக்க போகிறோம். ஃபா, ஃபே, ஃபி, ஃபோ, ஃபு, ஃப்ளா, ஃப்ளே, ஃப்ளீ, ஃப்ளோ, ஃப்ளூ. இப்பொழுது நம்ம பார்ப்போம், எஃப்பும் எல்லும் சேர்ந்து வார்த்தைகளை பார்ப்போம். Flat, fly, flower, flame, flute, float, floor. அடுத்தது இந்த எழுத்துக்கள் க, கே, கி, கோ, கு. இங்கே நல்லா கு அப்படின்னு உச்சரிக்கணும், சரியா? கான்னு உச்சரிக்கக்கூடாது, இது கா, சரியா? இந்த ஜி வந்துட்டாலே அதை கான்னு சொல்லணும். அடுத்து இங்கே பாருங்க, கிளா, கிளே, கிளி, க்ளோ, க்ளூ. இங்கே ஜிஎல் சேருது அந்த வார்த்தைகள். இது வந்து glad, glass, glitter, globe, glue. சரியா? இந்த இந்த வார்த்தை கிளாட், இது கிளாஸ். இதை பலர் கிளாஸ் அப்படின்னு உச்சரிப்பது உண்டு, அதுவும் சரிதான், சரியா? அது ஒன்றும் தப்பு கிடையாது. இதை கிளாஸ்ன்னு சொல்லலாம், கிளாஸ்ன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, இதை வந்து அமெரிக்கர்கள் வந்து கிளாஸ் அப்படிங்கிறாங்க, ஆங்கிலேயர்கள் அதாவது இங்கிலாந்து நாட்டுக்காரங்க கிளாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்பொழுது நம்ம அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இந்த அடுத்த பக்கத்தை பார்க்கும் முன்பதாக நான் ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, அதுக்கு உங்களுக்கு விடையும் சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த நான் படிக்கிறது பொதுவாக இங்கிலீஷ் வாசிக்க கற்றுக்கிறேன் அப்படிங்கிறது, அது வந்து நான் ஸ்லோவாக தான் கற்றுக்க முடியுது, வேகமாக கற்றுக்கணும், என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி அதுதான் கேள்வி. அது நிறைய பேருடைய மனதிலையும் இருக்கிறது. இந்த இங்கிலீஷ் வாசிக்கிறது ரீடிங் மாத்திரம் இல்லை, எதை கற்றுக்கொண்டாலும், நீங்கள் பாடமாக என்ன கற்றுக்கொண்டாலும், இங்கிலீஷோ தமிழோ இல்லை வேறு ஏதோ ஒரு பாடமோ கற்றுக்கொண்டாலும் அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது நமக்கு ரொம்ப உதவி செய்யும். ரொம்ப வேகமாக நம்ம கற்றுக்குவோம். சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேகமாக கற்றுக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
இப்போ வந்து ரெப்படிஷன் அப்படின்னு ஒரு ரூல். ரெப்படிஷன்னா என்ன? திருப்பி செய்தல். நாங்கள்லாம் அந்த காலத்தில் திருக்குறள் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். அல்லது நாலு வரி செய்யுள் இருக்கும், அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கிலீஷ்லேயும் போயம் வரும். அப்போ என்ன செய்வோம், ஒரு தடவை படித்து பார்ப்போம், அதை திருப்பி சொல்ல முடியுதா பார்ப்போம். ஒரு தடவை படிச்சுட்டா சொல்ல முடியாது, அது ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி படித்து பார்ப்போம். அதை அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், சொல்லி பார்ப்போம். அது மாதிரி நீங்களும் இப்போ கற்றுக்கிறது இந்த லெசனை வந்து ஒரு தடவை இல்லை, உங்கள் மனசில் பதிகிற வரைக்கும் ரெண்டு மூணு தடவை நீங்கள் கற்றுக்கணும். அது மாதிரி ஒரு போயமோ செய்யுளோ நாங்கள் கற்றுக்கும் போது எப்படியும் ஒரு ஆறு ஏழு தடவை படிச்சிருப்போம். படித்த பிறகு தான் சொன்னால் கரெக்டாக சொல்ல முடியும், அந்த மாதிரி இருக்கும். சரியா? அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மாதம் கழித்து அது கொஞ்சம் மறக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி சொல்லுவோம், படிப்போம். அது மாதிரி தான் மெமரைஸ் பண்ணோம். அதுதான் எல்லாம் பண்ணுறாங்க, படிக்கிறவங்களும் அதுதான் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? இன்னும் கூட மெமரி பவர், அதாவது இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக மனசில் பதிகிறதுக்கு, வேகமாக கற்றுக்கிறதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அடுத்து வருகிற காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? இப்பொழுது இதை நான் வாசிக்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். பா, பே, பி, போ, பூ, பிளா, பிளே, ப்ளீ, ப்ளோ, ப்ளூ. சரியா? இதை இப்புன்னு சொல்லி உடனே இல்லு சொல்லிடணும். புலா, பிளா, புலா, பிளா, பிளே. சரியா? அது உங்களுக்கு வரும். ப்ராக்டிஸ் பண்ணால், திரும்ப திரும்ப பயிற்சி செய்தால் வரும். இப்போ இந்த பிஎல் சேர்ந்தால் கிடைக்கிற வார்த்தைகள், அவற்றினுடைய உச்சரிப்பு. Place, plan, play, plant, please, plenty, plus, plywood, plate, plum, plumber. சரியா? இது வந்து சில பேர் தப்பாக வச்சிருக்கிறாங்க, பிளம்பர் அப்படிங்கிறாங்க. அந்த பி வந்து இங்கே சைலண்ட், அதனால பிளம்மர் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்தது இங்கே பார்ப்போம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது இல்லையா எழுத்துக்கள்? சரி. சா, சே, சி, சோ, சு, ஸ்லா, ஸ்லே, ஸ்லீ, ஸ்லோ, ஸ்லூ. சரியா? எஸ்ன்னு சொல்லிட்டே உடனே இல்லு சொல்லிட்டோம், ஸ்லா. சரியா? இப்போ அந்த எஸ்எல் சேர்ந்து வருகிற வார்த்தைகள் slack, sleeve, slot, slice, slim, slow, slot. இந்த வார்த்தை மறுபடியும் வந்திருக்குது, சரி இருக்கட்டும். ஸ்லீப். இன்றைக்கு இந்த காணொளி இவ்வளவுதான். இதை கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். அநேகம் பேர் லைக் கொடுக்குறீங்க, சரியா? அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. உங்களுடைய அந்த லைக் கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றி. அது மாதிரி நீங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க நண்பர்களுக்கு. என்ன அந்த காணொலிகள் நல்லா போகுது, நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஷேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்க்கிற உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இது வந்து உண்மையிலே உங்களுக்கு நான் பல விதங்களில் நன்றி சொல்லணும். எனக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சில்வர் ப்ளே பட்டன் கிடச்சிது யூடியூப்லேருந்து. அது உங்களை மாதிரி பார்வையாளர்கள் தான் அதற்கு காரணம். சப்ஸ்கிரைப் கொடுத்தாங்க, அதனால் அவர்களுக்கு உண்மையிலே நான் நன்றியை தெரிவிக்க வேண்டும். அடுத்தது வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டனுக்கு அடுத்தது கோல்டு ப்ளே பட்டன், அதுவும் வாங்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறேன். அது வந்து எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை, எல்லாமே கடவுள் அவருடைய உதவி இருக்குது. உங்களை மாதிரி பார்வையாளர்கள் உங்களுடைய உதவி இருக்கிறது. தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், எங்களுக்கு எங்களை ஆதரியுங்கள். நன்றி.